நம்ம பிரெயின்ல இருக்கிற ஒரு சின்ன எஃபெக்ட் யூஸ் பண்ணி எப்படி பல பிராண்ட்ஸ் மார்க்கெட்டிங் பண்றாங்கன்னு தெரியுமா? அண்ட் அதே மாதிரி இந்த ஒரு எஃபெக்ட்னால ஏன் ஒருத்தங்களால அவ்வளோ சீக்கிரம் ஒரு பிரேக்கப்ல இருந்து மூவ் ஆன் ஆக முடியலங்கிறது தெரியுமா? ஆமாங்க, we call it the Zeigarnik effect. இதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம மைண்ட்னால ஒரு அன்ஃபினிஷ்டு பிஸ்னஸ், ஒரு அன்ஃபினிஷ்டு ஸ்டோரி, இல்லை முடிக்கப்படாத ஒரு டாஸ்க், ஒரு விஷயத்த அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது, மோர் தேன் ஃபினிஷ்ட் ஆர் முடியப்பட்ட விஷயங்கள். For example, Baahubali part one வந்தபோது கட்டப்பா ஏன் பாகுபலியை கொன்னாரு, the famous W K கேபின்னு ஒரு கிளிஃப் ஹேங்கர் வைக்கிறதாகட்டும், இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் டிவி சீரியல்ஸ்லையும் தொடரும்னு போட்டு நம்மள அடுத்தது என்ன ஆகும்னு யோசிக்க வைக்கிறதாகட்டும், இந்த சாம்பார்ல புளி இல்லாமே அப்படின்னு சொல்லி அங்கங்க பில் போர்ட்ஸும் போஸ்டர்ஸும் ஒட்டுறதாகட்டும், இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி தான் நம்ம பிரெயின்ல ஒரு இச்சை கிரியேட் பண்றாங்க. அன்லெஸ் this இச் ஸ்கிராச், நம்மளால அந்த விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. அண்ட் இந்த ஒரு எஃபெக்டை யூஸ் பண்ணி தான் அவங்க பிராண்டுக்கான அட்டென்ஷனை நம்ம கிட்ட இருந்து அவங்க வாங்குறாங்க. சிமிலர்லி ஒரு ரிலேஷன்ஷிப்ல எனக்கு க்ளோஷர் வேணும்னு தவிக்கிற எல்லாருக்கும் இதே தாங்க நடக்குது. Because உங்க சைட் ஆஃப் the story, உங்களோட ஸ்டோரிக்கான எண்டிங் நீங்க கொடுக்க முடியாம போறப்போ உங்களால அந்த விஷயத்துல இருந்து அவ்வளோ சீக்கிரம் மறந்து வெளியே வர முடியாது. திரும்ப திரும்ப அதை பத்தி யோசிக்கிறது, அதே பர்சன் இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் பேசிட்டு விட்டுருவேன்னு சொல்லி அவங்கள காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்றது, பேசின டெக்ஸ்ட்லாம் திரும்ப திரும்ப பாக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம். இந்த எஃபெக்ட்ல இருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது, இந்த எஃபெக்ட் எப்படி நமக்கு சாதகமா யூஸ் பண்றதுங்கிறது நான் உங்களுக்கு பார்ட் டூல சொல்றேன்.